வாங்கின காருக்கு ஒழுங்கா வரி கட்ட முடியாத ஒருத்தர் நேற்று ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் பேசியிருந்தார்.
சற்றுமுன் ஒரு வீர பெண்மணி வாங்கின காருக்கு வரி கட்ட முடியாத நீ தமிழ்நாட்டை ஆள போறியா அப்படின்னு நடிகர் விஜய் அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
வாங்கின காருக்கு ஒழுங்கா வரி கட்ட முடியாத ஒருத்தர் நேற்று ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னா, வீர வசனமாக வந்து இந்த தேர்தலே நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் வந்து டிவிகேவுக்கா dmk வுக்கு தான், எங்களுக்குள்ளே தான் போட்டி, மற்ற கட்சிக்கெல்லாம் போட்டி இல்லைன்னு உண்மையை சொன்னவங்க வந்து தெய்வத்துக்கு சமம். நீங்களும் ஒரு தெய்வம். ஏன்னா பாரதிய ஜனதாவை எதிர்த்து போட்டியிடுற நீங்கள் ரெண்டு பேருமே மிக படு தோல்வியை சந்திப்பீங்க. இதில் கேவலமான ஓட்டு வாங்கி தோல்வியை சந்திக்க போகிறது யாருன்றது தான் போட்டியே. அது நீங்களே உங்கள் வாயால் ஒத்துக்கிட்டீங்க. தமிழக முதலமைச்சர்ன்ற கனவோடு இருக்கிறீங்களே, அதென்ன 2 மணி நேரம் வந்து நடிச்சுட்டு போகிற ரீல் ஹீரோ நீங்கள். annamalai அவர்கள் வந்து அடுத்த 2000 ஆண்டுகள் வரலாற்றை மாற்றப்போக வந்த தலைவன் எங்கள் தலைவன் annamalai அவர்கள். ஐபிஎஸ் படித்தவரையே ஆடு ஆடுன்றீங்களே, அடுத்தவன் பிள்ளைக்கு பேர் போறவனா நாங்கள் என்ன சொல்றது?
அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா, அவரு வரிபாய்க்கு அமலாக்கத்துறை அவரை கோழி அமுக்கிற மாதிரி நெய்வேலியில ஷூட்டிங்ல இருந்த நடிகர் விஜயை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டு போயிட்டு இத்தனை கோடி வந்து கணக்குல வராத பணம்லாம் இருந்திருக்கு, இத்தனை கோடிக்கு என்ன கணக்கு அப்படின்னு பல கோடிகள் வந்து வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னு விஜய் அவர்கள் மேல பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாங்க. அது மட்டும் இல்லாம காருக்கு வாங்கின காருக்கு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்ச காருக்கு வரி கட்ட முடியாம அதற்கு எங்களுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு கோர்ட்ல முறையிட்ட எத்தனை கோடி வாங்குறா. இப்ப சொல்றவங்களா 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்காரு, அவர் நினைச்சா ஒரு வருஷத்துக்கு 1000 கோடி சம்பாதிப்பாரு, இப்படி எல்லாம் சொல்றீங்களே, அந்த காருக்கு எவ்வளவு கோடி, ஒரு 10 கோடி வரி கட்ட முடியாத உங்களால? அந்த காருக்கு வரி கட்ட முடியாதுன்னு விதிவிலக்கு கேட்ட விஜய் அவர்கள் அதுவும் வரி ஏய்ப்பு செஞ்சிலான்னு பார்த்தா நான் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமான பின்புலம் கொண்ட நடிகர் விஜய் அவர்கள் அரசியல வந்து என்னத்தை கிழிக்க போறாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னத்தை நல்லது செய்ய போறாரு அப்படின்னு தான் இப்ப பல பேர் வந்து நடிகர் விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது இல்லாம சினிமாவில ஃபேக் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் நான் தான் நம்பர் 1 அப்படின்னு பல பத்திரிகைகளோடு சேர்ந்து இவர் நடத்தின பித்தலாட்டங்கள் ஒரு சைடு இருந்தாலும் அரசியல்ல இவர் வந்து எந்த அளவுக்கு பின்னாடி அவருடைய அந்த வரலாறுலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான வரலாறாக தான் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.